இதுக்குள்ளேவா ஏறிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை இளமை சேனலுடைய கவிதா அக்கா இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்காக லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஸ்ரீ இந்திரா, கார்த்திக், தீபா, ஸோ இவங்க மூணு பேருக்கும் வந்து இன்னைக்கு பர்த்டே. இந்த பர்த்டேவை நம்ம கூட சேர்ந்து செலிப்ரேட் பண்ற விதமா இன்னைக்கு நமக்காக அவங்களுடைய குடும்பத்தார் வந்து டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. Thank you சொல்லிடலாமா? அவங்க குடும்பத்தார் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எல்லா நல்ல வரங்களும் கிடைச்சி கடவுளுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கணும். மற்றும் இந்த பர்த்டே வந்து எவ்வளவு சிறப்பானதாகவும் சந்தோஷமானதாகவும் அமையுதோ அதே மாதிரி வேற எல்லா நாளுமே அமையணும்னு சொல்லிட்டு நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிப்போம். Thank you சொல்லிடலாமா? அப்படியே பாடி விஷ் பண்ணிடலாமா?
அம்மா, பிளேட் எடுங்க, ஒரேடியாக காமிப்போம். பிளேட் எடுமா.
இரு இரு, நான் லைனாக வச்சிடுறேன், லைனாக வச்சிடுறேன்.
என்னம்மா?
ஹாய் அம்மா பொண்ணு.
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா தங்கம். ஆ, எங்கடி? சரிடா தங்கம், வாங்கி தரேன். அத்தை தானே வாங்கி தரேன், வாங்கி தரேன். ஆ, நல்லா இருக்குடா. வர வர வர, அத்தை வர, நீ சாப்பிட்டுட்டே இரு, வரேன். வரேன்டா, வரேன்டா, வரேன்டா. அது எப்படி போகும்னே தெரியல. டெய்லி
அதெல்லாம் ஜனங்க வாங்குவாங்க. ஆனா இந்த மாதிரி வாங்க மாட்டாங்க.
ஆமாம். ஹெர்பல் ஐட்டம் நம்ம வந்து கலர் இல்லை, கெமிக்கல் இல்லை அப்படின்னு சொன்னால்
அதுவே வந்து இங்க பாருங்க, இந்த கடையில இந்த பஜ்ஜி போட்டிருக்காங்க, அது ஒரு கலர்ஃபுல்லா இருக்கும்.
அது நம்ம கலர் இல்லைன்னு சொன்னால் கூட இதில் ஓமம் இருக்குது, ஜீரகம் இருக்குது, நம்ம வந்து மல்லாட்டை பயிர் வச்சுருக்கோம், தேங்காய் வச்சுருக்குறோம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து அவங்களுக்கு ஏன்டா பிள்ளைய அனுப்புகிறேன் இந்த.
போய் உட்காருங்க.
சரி, நீ வா, நீ வா, நீ வா.